எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha, VSG Tamil channel. Subscribe press பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் 2 பாகம் 19 வந்து நம்ம கேட்டோம். சகுந்தலை அப்பா வந்து சகுந்தலையெல்லாம் வந்து பெண் கேளுங்கன்னு சொல்லியிருக்காரு. இவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டாங்க நரேந்திரன் அப்பா அம்மா. அப்புறம் வீட்டோட மாப்பிள்ளை அப்படின்னெல்லாம் கேட்டார். அதுக்கு மறுத்துட்டாங்க. நரேந்திரனா பொறுப்பு அப்படின்னு வேற சொல்லிட்டாங்க. இனி என்ன ஆக போகுதுங்கிறது பாகம் 20 கேட்போம். நன்றி. சகுந்தலை அப்பா அவங்க அம்மா மீண்டும் மறுபடியும் இரவு சாங்கிய சடங்குக்காக வந்திருக்காங்க. எல்லாம் தயார் பண்ணிட்டு இருக்காங்க நரேந்திரா அவங்க வீட்டில். அப்போ வந்து மறுபடியும் அவர் பேசுகிறாரு பெண் பார்க்குற விஷயமா. என்ன பதில் சொல்ல போகிறாங்க அப்படின்னு தங்காலம்மாவும் வைரநாதனும் அப்படிங்கிறத நாம் கேட்போம் கதையில். அண்ணா அண்ணா, வீடெல்லாம் ரொம்ப அமோகமாக கட்டியிருக்கு. நானும் எவ்வளோ நாள் ஆச்சு இங்கே வந்து. என்னண்ணா அப்படிதானே அப்படின்னு அவங்க தங்கையை கேட்க, அதுக்கு வைரநாதன், ஆமாம் மாப்பிள்ளையே இப்போதான் கொஞ்சம் சமாதானம் ஆகியிருப்பார் போல அப்படின்னு சொல்ல, ஏன்னா கம்முன்னு இருங்க அப்படின்னு தங்கை சொல்ல, அப்புறம் சொல்லுங்க வேற விஷயம் எதுவும் இல்லையா அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு சகுந்தலையப்பா. என்னங்க சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்ல முடியுமா அப்படின்னு தங்காலம்மா சொல்ல, இல்லை என்ன இருந்தாலும் யோசிச்சு சொல்லல, மறுபடியும் ஏதாவது பேசி மனமாற்றம் வந்திருக்கும் இல்லையா, அதான் கேட்கலான் இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு சகுந்தலை அவங்க அம்மா வியந்து பார்க்குறாங்க. தன் வீட்டுக்கார் இப்படியெல்லாம் பணிவா பேசுவாரா, அது நம்ம அண்ணங்கிட்டையும் அண்ணிக்கிட்டையும் அப்படின்னு யோசிச்சுட்டு நிற்க, அப்போ வந்து என்ன என்ன விஷயம், எதை பற்றி பேசுறீங்க அப்படின்னு சகுந்தலை அம்மா கேட்க, அதுக்கு தங்கலம்மா இந்த மாதிரி சகுந்தலைய பெண் பார்க்க எங்கேயும் போக வேண்டாம், சகுந்தலையே பெண் பாருங்கன்னு சொன்னாரு. அப்படியா, ரொம்ப நல்ல விஷயம், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படிண்ணா அப்படியெல்லாம் என்ன ஒரு மாற்றம், எப்படிங்க உங்களுக்குள்ள இப்படி ஒரு எண்ணம் தோணுச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு சகுந்தலை அப்பா, சகுந்தலையோட விருப்பம் என்னன்னு எனக்கு இவ்வளோ நாள் தெரியல. அப்பா அப்பான்னு காலடியிலேயே கிடந்துட்டா, எதுனாலும் அப்பா தான் அப்பாதான்னு சொன்னா. அதான் அப்பாவுக்கு வந்து இவ்வளோ பிரியமா இருக்கிற பிள்ளைக்கு அவ விருப்பத்தை நிறைவேற்றணும்னு நினைச்சு கேட்டேன், ஆனா அவங்க தான் மறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு சகுந்தலை அம்மா, அண்ணா ஏன்னா மறுத்தீங்க? என் பொண்ணு என் அண்ணன் வீட்டுல மருமகளா வர்றது எனக்கு எவ்வளவு கனவு, சந்தோஷம் இல்லையா? எதுக்குங்க அண்ணி நீங்க மறுத்தீங்க அப்படின்னு அவ கேட்க, நீ முழுசா உங்க வீட்டுக்கார சொல்றத என்னன்னு கேட்டுட்டு அப்புறமா பேசுமா அப்படின்னு சொல்லி தங்காளம்மா சொல்ல, அதுக்கு என்ன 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 சொல்றாரு? சகுந்தலை தானே பெண் கேட்க சொன்னாரு, முழுசா அவர் என்ன சொல்றாருன்னு கேளுமா அப்படின்னு பேச கொஞ்ச நேரம் எல்லாருக்குள்ளேயும் வாக்குவாதம் நடந்தது. பேச்சும் நீடிச்சுக்கிட்டே இருந்தது. மழையும் விடுறதா இல்ல, மழையும் பேஞ்சுக்கிட்டே இருந்தது. சகுந்தலை அவங்க அம்மா கண்ணு கலங்கி நின்னாங்க. அப்போ தங்காளம்மா, மா நீ நானும் கண்ணு கலங்கி என்னம்மா பண்றது, எல்லாம் உங்க வீட்டுக்கார சொல்லணும் அப்படின்னு பேசி முடிக்கிறா. எல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் மன கஷ்டத்தோட சகுந்தலை அப்பாவும் அம்மாவும் கிளம்பி, சரிங்க சரி முடிவாயிருச்சு, சகுந்தலைய நீ வேற பக்கம்தான் மாப்பிள்ளை பார்க்கணுன்னு, எனக்கு யாரு வீட்டோட மாப்பிள்ளையோ தோது வராங்களோ அவங்களே பார்த்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முகம் சுளுக்கத்தோட கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல நரேந்திரன் வரான். அம்மா அம்மா அம்மா, என்னம்மா மாமாவும் அத்தையும் போறாங்க போல இருக்கு, காரு பிளஸர் கார் போறத பார்த்தேன், நீ இருக்க வச்சிருக்கலாம்ல, நானும் பார்த்துருப்பல, மாமா என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னாரு, என்கிட்ட எதுவுமே பேசாம போயிட்டாரே, நேரம் வேற ரொம்ப நேரமாகி போச்சு, மழையும் விட மாட்டேங்குது. சரி நரேந்திரா, நீ எங்க போயிருந்த? நான் எங்க போறது, எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் கொடுத்ததெல்லாம் மித்ததெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு கொடுத்து எல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு மண்டபத்துலேருந்து வர்றக்கே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் சாங்கி சடங்கெல்லாம் ரெடி ஆயிடுச்சாம்மா? ஆ எல்லாம் ஆயிடுச்சுப்பா. சரி இருக்கட்டும், நான் சாப்பிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல, இருக்கட்டும்ப்பா வாப்பா சாப்பிடு வா அப்படி. ரொம்ப பசிக்குதுமா, என்னால் பசி தாங்க முடியல, மண்டபத்துலேயும் வேலை அதிகமாக இருந்ததுனால எதுவும் சரியாக சாப்பிட முடியல, சீக்கிரம் உன் கையால் சாப்பாடு போட்டு கொடுமா அப்படின்னு கேட்க, தங்காளம்மாவும் சாப்பாடெல்லாம் தயார் பண்ணி எடுத்து வச்சு உட்காந்து சாப்பிட போகும்போது கதவை தட்டி யாரோ கூப்பிடுறாங்க.
நரேந்திரா, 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 என்ன இந்த நேரத்தில்? அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குது, யாரோ கூப்பிட்றாங்க, யாருன்னு பாரு. இல்லைப்பா நீ போய் பாருப்பா. என்ன இந்த நேரத்தில் வந்துட்டாங்க? சரி பார்க்குறேன். யாரு? அட வாப்பா கந்தையா, வா வா உள்ளவா. என்ன இந்த நேரத்தில் வந்திருக்க? எல்லாரும் கல்யாண மண்டபத்துல வந்து இப்போதானே போன மாதிரி இருந்தது. எல்லாம் ஒரு முக்கியமான விஷயமா தான் வந்தோம். என்னாச்சு, என்ன விஷயம்? நீங்க நரேந்திரனை கூப்பிடுங்க. வைரநாதன், என்னப்பா என்ன விஷயம் சொல்லு, எங்ககிட்டயும் சொல்லு. இல்லை ஊர்ல எல்லாம் மழை வந்து தண்ணி எல்லாம் இதை வந்துட்டு வீடெல்லாம் அடிச்சிட்டு போயிருச்சு. இருக்கிற ஜாமானம் நெல் மூட்டை எல்லாம் அரிசி மூட்டை எல்லாம் போயிடுச்சு. எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி எப்படியாவது ஊர் பக்கம் வந்துடலான்னு இங்கே வந்துட்டோம். நரேந்திரனும் வைரநாதன் நீங்கெல்லாம் தான் எங்களுக்கு ஒரு வழி சொல்லணும். அப்படியா, எல்லாரும் எங்கே இருக்கீங்க? எல்லாரும் பஸ் ஸ்டாண்டில் இருக்காங்க, பாதி பேர் பஸ் ஸ்டாப்பில் இருக்காங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கம் இருக்கிறாங்க. மொத்தம் எத்தனை பேரெல்லாம் வந்திருக்கீங்க? ஒரு 5000 குடும்பம் வந்துட்டோம். ஐயோ 5000 குடும்பமா? எல்லாரும் மலையில நிற்கிறீங்களேப்பா, எல்லாம் அங்கங்கே இருக்கிறோம் நிழல் கொடையில. சரிப்பா இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு வைரநாதன் கேட்க, அதுக்கு நரேந்திரன், அப்பா நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்க, நீங்கள் எதுவும் வருத்தப்பட வேண்டாம். அண்ணா கந்தண்ணா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு 50 குடும்பத்தை அங்கே செல்லாத்தம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருங்க. 50 குடும்பம் அங்கே கூட்டிகிட்டு போயிருங்க சான்று வீட்டுக்கு. 50 குடும்பம் இங்கே பார்த்துக்கலாம். இங்கே கம்பெனி முதலாளி அம்மா இருக்காங்க, பெரியம்மா, அவங்க கிட்ட சொன்னால் இங்கே ஒரு 100 குடும்பம் வந்து தங்கலாம். நான் அங்கே ஏற்பாடு பண்ணிடுறேன். நீங்கள் வந்து ஒரு 50 50 குடும்பமாக பார்த்து அங்கே அனுப்பிட்டு இங்கே நீங்கள் ஒரு 100 குடும்பத்தை கூட்டு வாங்க, நம்ம வீட்டில் 50 பேர்த்த தங்க வச்சிடலாம் அப்படின்னு நரேந்திரன் யோசனை சொல்லிட்டு, அப்பா நீங்கள் பார்த்துக்குங்க 50 குடும்பத்தை அப்படின்னா, எப்பா எல்லாரும் இங்கே வந்துட்டாங்கன்னா சடங்கு சம்பிரதாயம் நின்றுமேப்பா. அப்பா என்னப்பா பண்ணுறது, எல்லாரும் நம்மளை நம்பி வந்துட்டாங்களாப்பா. அதுவும் சரிதான். தங்காலாமா பார்த்துக்கலாம், சடங்கு தானே, அவங்கெல்லாம் சரியாகி போனதுக்கப்புறம் மாற்றி வச்சுக்கலாம் நல்ல தேதியா அப்படின்னு அவங்க சொல்ல, அவங்களுக்குள்ள சமாதானமாகிட்டு சரின்னு நரேந்திரன் எல்லா ஏற்பாடும் பண்ண போயிட்டான். எல்லாத்தையும் அங்கங்கே தங்க வைக்கிறதுக்கு மலையிலேயே அலைஞ்சிட்டு இருக்கான் நரேந்திரன். 2 மகன்களை கூப்பிட்டு பேசுகிறாங்க தங்காலம்மா வைரநாதன், இந்த மாதிரி இப்படியெல்லாம் ஆகிருச்சுப்பா, சாங்கிய சம்பிரதாயம் சடங்கு நடக்காது போலப்பா அப்படின்னு சொல்ல, அவங்க 2 பேரும் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்துட்டு பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொந்த பந்தங்க எல்லாம் வந்து எல்லாரும் வீட்டில் தங்கி இருக்காங்க.
எல்லாரையும் முனிசிபால் ஆபீஸும் பள்ளிக்கூடங்கள் கல்யாண மண்டபம் அங்கேயும் இங்கேயும் பேசி சினிமா தேட்டரு இன்னும் பேசி எல்லாத்தையும் அங்கங்கே தங்க வச்சுட்டு ஆஞ்சு ஓஞ்சு டயர்டா வீட்டுக்கு வந்துட்டு இருக்கான். அப்போ வந்துட்டு இருக்கும்போது சகுந்தலை நிக்கிறா. சகுந்தலை, என்ன இந்த நேரத்துல இந்த நடுசாமத்துல இங்க ஏன் வந்து நிக்கிற? மழை வேற விடாம கொட்டிக்கிட்டு இருக்குது, ஏன் இங்க வந்த அப்படின்னு நரேந்திரன் கேட்க, அதுக்கு சகுந்தலை, உங்க குடும்பம் சரியான சுயநல குடும்பம். நான் இவ்வளோ நாள் என் அப்பா தான் சுயநலம் நினச்சிக்கிட்டு இருந்தேன், நீங்க ரொம்ப சுயநலமா இருப்பீங்க போல. சகுந்தலை, என்ன பேசுற? என் நிலமை புரியாம பேசாத. உன் நிலைமைய பார்த்தனே, கல்யாண மண்டபத்துல அப்பா பேச பேச வர வர நீ விலகி விலகி போனையே அப்படின்னு அவ கேட்க, இல்லடா இல்ல சகுந்தலை, நான் விலகி விலகி போகல, எனக்கு வேலை அதிகம். ரெண்டெண்ணா கல்யாணம் ஒரே மேடையில, எனக்கு வேலை அதிகமா இருக்கும் தானே, நான் ஒரே பையன் தானே, எல்லாத்தையும் பார்க்கணும். நல்லா பார்த்த, எங்க அப்பா பேச வரும்போதெல்லாம் நீ பேசாம போயிட்டல, சும்மா உங்க அப்பா உங்க அப்பான்னு சொல்லாத சகுந்தலை, எனக்கு அவர் மாமா, உன்னை விட எனக்கு அதிகமா உரிமை இருக்குது, அக்கறையும் இருக்கு. அதான் அக்கறை தான் நீங்க வீடு தேடி பேச வந்தவங்களை அவமானப்படுத்தி அனுப்பிட்டீங்களா அப்படின்னு சகுந்தலை கேட்க, என்ன சொல்ற சகுந்தலை? ஆமா ஆமா, நீ எதுவும் தெரியாத மாதிரியே கேளு, ஏன்னா உனக்கும் அப்பா அம்மா தானே வசதி, அதே மாதிரி தானே எனக்கு என் அப்பா அம்மா வசதி. வீடு தேடி வந்த மனுஷனை இப்படிதான் அவமானப்படுத்தி அனுப்புவீங்களா அப்படின்னு கேட்க, என்ன நடந்துச்சு ஏது நடந்ததுன்னே எனக்கு தெரியாது. நானே மண்டபத்துலேருந்து இப்போதான் வந்த உடனே இங்கே ஏகப்பட்ட பிரச்சனை, எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு நான் வந்து இங்கே நிற்கிறேன், நீ வந்து நிற்கிற அப்படின்னு சொல்ல, அது சரி, எதுக்கும் போய் உங்கள் அப்பா அம்மா கிட்ட கேளு என்ன பிரச்சனைன்னு. எங்கள் அப்பாவுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு அவ்வளோதான், உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன். என்ன என்ன புரிஞ்சுதா? உன்னை கல்யாணம் பண்ணிக்கலைங்கிறக்காக நீங்கள் திருப்பி திருப்பி அவமானப்படுத்துவீங்களா? சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா உங்களை மதிக்கலைங்கிறக்காக நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுவீங்களா? பழி வாங்குறதா மனிதத்தன்மை அப்படின்னு சரமரியாக பயங்கரமாக சகுந்தலை திட்டி பேச, நரேந்திரன் அப்படியே அமைதியாக நின்றுட்டு, நான் இப்போ போகிறேன், நான் போய் கொஞ்ச நேரத்தில் நீ என் அப்பாவை கண்டுபிடிச்சி என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரல, அவ்வளோதான் நரேந்திரா, உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுன்னேனா நான் வீட்டுக்கு வர்றேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், அவ்வளோதானே, என் வாயிலேருந்து வார்த்தை வரணும், இதுக்கு தானே நீ இத்தனையும் பண்ணுற அப்படின்னு திட்டி போட்டு அவ வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டா. நரேந்திரன் ஏது பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு நிற்க, மீண்டும் கந்தையா வந்து நிற்கிறாரு. சகுந்தலை போனதும், என்னாச்சுன்னே கந்தையண்ணே என்னாச்சு அப்படின்னு கேட்க, இல்லைப்பா எல்லாரும் அங்கங்கே நான் இது பண்ணிட்டேன், இன்னும் 25 பேர் இருக்காங்க, அவங்கள என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலப்பா அப்படின்னு சொல்ல, சரி நீங்கள் ஏதோ இது பண்ண வேண்டாம், சகுந்தலை வீடு இருக்குல்ல, நம்ம சந்தக்காரர் மாமா வீடு. ஆமாம், அவங்க வீட்டில் அந்த 25 பேரையும் கூட்டிகிட்டு போய் விட்டுருங்க. நான் போய் சகுந்தலை அவங்க அப்பாவை காணோமா, பார்த்து தேடிட்டு வர்றேன், பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்ல சரின்னு கந்தையாவும் கிளம்பி போயிடுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு சான்று வீட்டுக்கு நரேந்திர வர்றான். சான்று, சான்று. அண்ணா வாண்ணா. என்னண்ணா இவ்வளோ கொட்டுற மழையில இங்கே? அதான் எல்லாரும் வந்துட்டாங்க, நான் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டேண்ணா, எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. காலையில் எழுந்திரிச்சா பால் இதெல்லாம் வேணும், அதான் உங்களை பார்க்க வரலான் இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க. சொல்லுண்ணா, 50 குடும்பமும் இங்கே தான் இருக்காங்க, எல்லாரும் அத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டேண்ணா அப்படின்னு சொல்ல, இல்லை அது இல்லை, சொல்லுண்ணா, தயங்காமல் பேசுங்கண்ணா அப்படின்னு கேட்க, சகுந்தலை அப்பா, அவங்க அப்பா இங்கே தான் வந்தாரு. அப்படியா, அப்பாடா வந்துட்டாரா, வா அவரை வர சொல்லு, நான் அவரை கூட்டிகிட்டு போகணும் சகுந்தலை வீட்டுக்கு. சகுந்தலை என்ன சண்டை பண்ணிட்டா, சத்தம் போட்டா? இல்லைண்ணா இங்கே தான் வந்தாரு, வந்து சகுந்தலை கல்யாண விஷயமா பேசினாரு அப்படின்னு சொல்ல, சகுந்தலை கல்யாண விஷயமாவா, என்ன அப்படின்னு. என்னத்தான் மாப்பிள்ளையா கேட்டிருந்தாருண்ணா, எனக்கு கஷ்டமா போச்சு அதை கேட்டனே. நீ சின்ன வயசுலேருந்தே நீ சகுந்தலைய விருப்பம் கண்டு இருக்கிற கல்யாணம் பண்ணிக்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் அவங்க பெரியவங்க பேசும்போது என்னால் மறுத்து பேச முடியலண்ணா அப்படின்னு சொல்ல, அப்ப அப்பாவும் பெருசும் என்ன சொன்னாங்க அப்படின்னு நரேந்திர கேட்க, அவங்க வீட்டோட மாப்பிள்ளையா கேட்டாரு. கேட்டதுக்கு கொஞ்ச நேரம் வாக்குவாதம் நடத்தி பேசினாங்க. அப்புறம் என்ன பேசுனாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல, நரேந்திரன் அப்படியே இடிஞ்சு போய் அங்கேயே மன கஷ்டத்தோட சோர்ந்து உட்கார, அப்ப கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சொல்ல, நிஜமாவே நீ சொல்றதெல்லாம் உண்மையா? நீ என்ன சொல்ல போற அந்த கல்யாணத்துக்குன்னு? நான் என்ன சொல்றது, பெருசும் அப்பாவும் சொன்னா அவங்க சொல்றத நான் தட்ட மாட்டேனா? நீங்க சொல்லுங்க நான் என்ன பண்ணணும்னு. நீங்க சொன்னீங்கன்னா நான் கேட்டுக்கிறேன். பண்ணிக்க வேண்டாம்னா நான் பண்ணிக்கல. வீட்டோட மாப்பிள்ளையா போகிறது போகாததெல்லாம் எங்களுக்கு ஒரு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்ல, அதுக்கு நரேந்திரன் மீண்டும் வருத்தத்தோட தலை குனிஞ்சு உட்காந்துக்கிட்டு எழுந்து பேச, சரி இப்போ சகுந்தலை அவங்க அப்பா எங்க? தெரியலண்ணா, இங்கிருந்து கிளம்பிட்டாரு. ஏன் விட்டீங்க, மழை இவ்வளோ மழை வருதுல்ல அப்படின்னு சொல்ல, சரி வா வண்டியில ஏறுவா, உனக்கு கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் தானே சகுந்தலைய? அண்ணா நீங்க மனசுல வச்சிருக்கீங்க, நான் எப்படின்னா சம்மதம் சொல், அதெல்லாம் வேண்டாம், சகுந்தலை அப்பாவுக்கு பிடிச்சிருக்கு அவ்வளோதான், அவரு பொண்ணு அது, அவரோட விருப்பம், நீ சொல்லு என்ன சொல்றன்னு. அண்ணா நீ சொன்னா நான் சரிண்ணா சகுந்தலைய கல்யாணம் பண்ணிக்கிறேண்ணா அப்படின்னு சொல்ல, சரி சரி அதெல்லாம் நம்ம மாமா பார்த்துட்டு பேசிட்டு முடிவு பண்ணிக்கலாம், அவர் என்ன முடிவு பண்ணியிருக்கிறான்னு கேட்போம், வா அப்போ அவரை தேடணும், இல்லைன்னா சகுந்தலை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி அவங்க மாமாவை தேடி போகிறாங்க.
அங்கே இங்கேயும் தேடி சகுந்தலை அப்பா கிடைக்கலன்னு சகுந்தலை வீட்டுக்கு நரேந்திரன் போறான் சான்றுவோட. அப்போ சகுந்தலை வாசல்லையே நின்று அப்பா வரலைன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறா. நரேந்திரன் வர்றதை பார்த்துட்டு இறங்கி படிக்கட்டுல இருந்து வேகமாக ஓடி வந்து, என் அப்பா எங்க, அப்பா எங்க அப்படின்னு கேட்டு கதறி அழுக. நரேந்திரன் சட்டையை பிடிச்சி, எங்க என் அப்பாவை, எங்க அப்பா எங்க, என்ன பண்ணீங்க, ஏன் எங்க அப்பாவை அவமானப்படுத்துனீங்க, அசிங்கப்படுத்துனீங்கன்னு பயங்கரமா கேள்வியெல்லாம் கேட்டு கதறி அழுகிறா நரேந்திரன் சட்டையை பிடிச்சு. நரேந்திரன் கண் கலங்கி நிற்கிறான், ஒன்றும் பேச முடியாம தர்ம சங்கடமா. அப்ப சில கேள்விகளெல்லாம் சகுந்தலை கேட்கிறா சான்று முன்னாடி. அப்ப சான்றும் வியந்து நிக்க, நரேந்திரன் சட்டையை விடு சகுந்தலை, தயவு செஞ்சு சட்டையை விடு. நாங்க ஒன்றும் உங்க அப்பாவை எதுவும் சொல்லலை. உன் அப்பா தான் என்ன மாப்பிள்ளை பார்க்க வரேன்னு சொல்லிட்டு சான்று உனக்கு மாப்பிள்ளையா பார்த்துருக்காரு. ஏன்னா வீட்டோட மாப்பிள்ளையா வந்தாதான் அவருக்கு பிடிக்குமா சந்தோஷமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. சான்று அவங்க வீட்டில் வீட்டோட மாப்பிள்ளையா வரேன்னு சொன்னதுனால சம்மதிச்சிட்டாங்க. இப்போ உனக்கு சான்று தான் மாப்பிள்ளை, அவன் முன்னாடி என் சட்டையெல்லாம் பிடிக்காத, கையெடு அப்படின்னு நரேந்திர சொல்ல, அதுக்கு சகுந்தலை, நீ சொல்றது உண்மையா, நீ சொல்றது உண்மையா பொய்யா, விளையாடாத நரேந்திரா அப்படின்னு கோபம் கொள்றா. நன்றி, வணக்கம். நான் உங்கள் VS Geetha. அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் 2 பாகம் 21 நாம் கேட்போம். நன்றி.